ஹாய் கைஸ், டுடே டியூஸ்டேன்றதுனால மார்னிங் எழுந்த உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். ஜெஷ்விக் அப்பா கிட்ட நைட்டே சொல்லியிருந்தேன், கோலப்பொடி தீர்ந்து போயிடுச்சு வாங்கிட்டு வந்துருங்க அப்படி. அவங்களும் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் ரேட்டை கேட்டோன்னே என்னடா இது ஏமாந்து போயிட்டோமோ அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. இந்த ஊரில் 20 ருபீஸ் இல்லைனா 30 ருபீஸ் இருக்கும் ஒரு படி. ஆனால் இங்கே வந்து 60 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்விக் அப்பாவும் நான் கேட்டேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த 3 கலர்ஸ் வந்து 50 ருபீஸ் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரேட் ஓகேவா என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஊர்லலாம் கோலமாவு ஒரு படி எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, சின்னதாக வாசலில் கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு நைட்டே வந்து கூழுக்கு கரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கு சைடிஷாக மாங்காயில் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மாங்காய் ஊறுகாய் தான் ரெடி பண்ணேன். வெந்தயம் கடுகு இது ரெண்டுமே லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கினேன். கட் பண்ணி வச்சிருக்க மாங்காய் கூட உப்பு மிளகா அரைச்ச வெந்தயம் கடுகு பொடியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தாளிச்சி கொட்டி எடுத்தாக்கா சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிரும். கூழுக்கு சைடிஷாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.